வணக்கமுங்க அம்மா, வணக்கமுங்க, வணக்கமுங்க ஐயா, வணக்கமுங்க. தன்னலத்தோ என்று சொல்லியே வில்லினில் பாடாமா, வில்லினில் பாட வந்தருவாய் காலை மகளே. தன்னலத்தோ என்று சொல்லியே வில்லினில் பாடாமா, வில்லினில் பாட தமிழ் தாய்க்கு வணக்கமுங்க. அந்த காலம் இந்த காலம் எந்த காலம் ஆனாலும் தமிழ் கதைகளை நேர்த்தி குறையவை குறையாது. தந்தனத்தோம் தந்தனத்தோம். அப்படிப்பட்ட கதையைத்தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீரம், ஞானம், நகைச்சுவை நிறைந்த விக்ரமாதித்தன் மற்றும் வேதாளம் கதைய உங்கள் கண்முன்னே கொண்டு வர போறோம். பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.
மன்னா, என்னை பிடிப்பது அவ்வளவு எளிது என்று நினைத்தாயோ?
வேதாளமே, எங்கள் மக்களின் மகிழ்ச்சிக்காகவும் நாட்டின் செழிப்பிற்காகவும் நான் எந்த எல்லைக்கும் செல்வேன்.
அப்படியா? நான் சொல்வதை நீ கேள். நான் கோவிலுக்கு செல்லும் வரை நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. அதே நேரம் நான் ஒரு கதை சொல்லி அதிலிருந்து கேள்வி கேட்பேன். உனக்கு பதில் தெரிந்தும் நீ கூறவில்லை என்றால் உன் தலை வெடித்து சிதறிவிடும். அது மட்டுமா, நீ தவறான பதிலை கூறினால் நான் மீண்டும் முருங்க மரத்துக்கே சென்று விடுவேன்.
ஐயகோ, இது என்ன சோதனை கடவுளே! எனக்கு என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் என்னோடு இருந்து வேதாளத்தை எப்படி சமாளிப்பது என்று நீர் எனக்கு சொல்லித்தர வேண்டும்.
மகனே, உன்னுடைய குருவை பார்த்துவிட்டு வந்தேன். நீ மிகவும் மந்த புத்தி உடையவனாய் இருக்கிறாய் என்று என்னிடம் சொன்னார். அதை கேட்டு நான் மிகவும் வருத்தம் அடைந்தேன். அவர் ஒரு தீர்வு சொன்னார். இடமாற்றம் செய்தால் நீ சகஜ நிலைக்கு திரும்புவாய் என்றார். அதனால் நாளை ஞானேந்திரர் என்னும் குருவிடம் உன்னை அழைத்து செல்கிறேன். நீ அங்கு பயின்றால் சரியாகிவிடுவாய் என்று நம்புகிறேன்.
சரி தந்தையே.
குருவே, இவன்தான் என் மகன் நம்பி.
கேள்விப்பட்டேன், உங்கள் மகன் எந்த விஷயத்தையும் அவனுடைய முறையிலே பொருள் கொள்கிறான். நான் அதனால் நான் மற்றவர்களைப் போல் அவனை சிந்திக்க முயற்சி செய்கிறேன். நீங்கள் அடிக்கடி என்னிடம் வந்து விசாரித்து விட்டு செல்லுங்கள். இன்று வர்மக்கலையை பற்றி உங்களுக்கு சொல்லித்தரப் போகிறேன். வர்மக்கலை என்பது தமிழர் தற்காப்பு கலை. வர்மக்கலை எதிரியோட முக்கிய புள்ளிகளில் கவனிக்கணும். வர்மக்கலை நாலு வகைப்படும். முதலில் தொடுவர்மம், அடுத்தது படுவர்மம், அடுத்தது தட்டுவர்மம், கடைசியா நோக்கு வர்மம். வர்மக்கலை ஐ தற்காப்பு கலையாகவும் பயன்படுத்தலாம், முதுகு பிரச்சனைக்கும் வந்து மருந்தாகவும் பயன்படுத்தலாம். இன்று வர்மக்கலை முடிந்தது. இன்று நான் உங்களுக்கு வாள் சண்டையை பற்றி சொல்லித்தரப்போகிறேன். சுகுமாரா, வாளை எடு. நிறுத்துங்கள். நாளை வகுப்பு தொடரும்.
நம்பி, நான் உன்னை என் நண்பனாக ஏற்றுக்கொள்கிறேன்.
உண்மையாகவா சொல்கிறாய்? இதை கேட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நண்பா, எனக்கு தெரிந்த வரையில் நீ ஒரு புத்திசாலி.
அப்படியா? உண்மையாகவா?
இன்று முதல் ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கும் அனைத்து பாடத்திலிருந்தும் உனக்கு கேள்விகள் இருந்தால் என்னிடம் வந்து தெளிவுபடுத்திக்கொள். நான் உனக்கு உதவி செய்கிறேன் நம்பி.
நண்பா, நீ எனக்கு உதவி செய்ய நான் மிக கடமைப்பட்டிருக்கிறேன். நாளை பார்க்கலாம்.
வாளை எடு. என்னிடம் வந்து சண்டையிடு. அருமை நண்பா.
தந்தையே, இவன் என் நண்பன் சுகுமாரன்.
அறிந்தேன் சுகுமாரா, நீ படிப்பிற்கு பணமில்லாமல் கஷ்டப்படுகிறாய் என்று கேள்விப்பட்டேன். உனக்கு அனைத்து பண உதவிகளையும் நான் தருகிறேன். நீ கவலை இல்லாமல் படி.
மிக்க நன்றி ஐயா.
நம்பி, சுகுமாரா, நீங்கள் இருவரும் முறையாக கல்வி பயின்று இன்னது கலைகளிலும் தேர்ச்சி பெற்று இன்று வீடு திரும்புகிறீர்கள். அனைத்து நலங்களையும் பெற வாழ்த்துக்கள்.
முடிந்ததா என் கல்வி? என் உறவினர்களை பழிவாங்க இப்போதே நான் செல்கிறேன்.
என்ன சொல்கிறாய் சுகுமாரா?
நான் சொல்கிறேன், சுகுமாரனின் தந்தையின் செல்வங்கள் அனைத்தையும் அவன் உறவினர்கள் எடுத்து சென்று விட்டனர். அதனால் அவன் கோபப்படுகிறான். வேண்டாம் சுகுமாரா, நீயும் என் மகன்தான். குருவே, இதற்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள்.
என்னையும் சுகுமாரனையும் கேட்பதை விட அடி அதிபுத்திசாலியாக மாறியுள்ள உங்கள் மகனையே கேளுங்கள்.
குருவே, என்னை புத்திசாலி என்று சொன்னதற்கு நன்றி. சுகுமாரன் என் தந்தையை பகைவனாக நினைத்தால் மட்டுமே அவன் பழிவாங்கும் எண்ணத்தை மறந்து விடுவான்.
<laughs>
கதை புரிந்ததா மன்னா? இப்பொழுது கேள்விக்கான நேரம். மன்னா, நமக்கு உதவி செய்பவர்களிடம் நட்பு பாராட்டுவதும் நன்றி கடன் தீர்க்க நம்மால் முடிந்த உதவிகளை செய்வதும் இயற்கை. நான் சொன்ன கதையில் தனக்கு பேர் உதவி செய்தவரையே பகைவராக நினை என்று கூறுகிறான் நம்பி. எல்லாம் அறிந்த குருவும் அதை ஏன் ஆதரிக்கிறார் மன்னா? ஏன்? நம்பி சுகுமாரனிடம் தனக்கு பேருதவி செய்த சரண்யனையே பகைவனாக நினைக்க சொல்வது ஏன் மன்னா, ஏன்? கேள்வியை மறுபடியும் கூறவா? நம்பி சுகுமாரனிடம் தனக்கு பேருதவி செய்த சரண்யனையே பகைவனாக நினைக்க சொல்வது ஏன் மன்னா, ஏன்?
வேதாளமே, என்னுடைய புத்திக்கு எட்டியது என்னவென்றால், சரண்யன் என்னதான் பகைவராக மாறினாலும் சுகுமாரனுக்கு அவன் மீது விரோதம் உண்டாகாது. அவர் தனக்கு செய்த உதவிகளை மட்டும் நினைவில் நிறுத்தி அவரை மன்னித்து விடுவார். அவனுடைய பழிவாங்கும் எண்ணமும் குறைந்துவிடும். அதனால்தான் நம்பி தன் தந்தை சரண்யனை விரோதியாக நினைக்கும்படி அவனுக்கு அறிவுரை கூறினான்.
நீ அதி புத்திசாலிதான் மன்னா, வணங்குகிறேன். நீ சரியான பதிலை கூறியதால் நான் மீண்டும் முருகமரத்துக்கே செல்கிறேன்.
இசையெல்லாம் நடத்து நடத்து, அழுக்கையெல்லாம் வெளுத்து வெளுத்து, தவறுகளை தடுத்து தடுத்து, தொலைவினிலே நிறுத்து நிறுத்து, நினைத்தால் எதையும் முடிக்கும் சிறுவன் உன்னை போல் இளைய உலகில் ஒருவன். சரித்திரம் அனைத்தும் திரும்பவும் அரும்பும் என சபைக்கே வருக. விக்ரமாதித்யா, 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 விக்ரமாதித்யா.